எழில் சோலை வனத்தின் நிறுவனர் திரு மரம் மாசிலாமணி ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கின்றோம். அடுத்ததாக சிறப்புரை வழங்குவதற்கு வர போறாங்க இயற்கை பாதுகாவலர் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த ரெண்டு வார்த்தைக்கு ஒட்டுமொத்த சொந்தக்காரரும் ஐயா மட்டும்தான். ஏன் இந்த மாதிரி சொல்றேன்னா, ஒரு பெரிய ஒரு தனி மனிதர், ஒரு பெரிய தனி மனிதனா அவங்க அம்மா குடும்பத்தோட மட்டும் ஒரு பெரிய காட்டை உருவாக்கி இருக்காங்க. சின்ன சின்னதா இருந்ததை அந்த இயற்கை மேல ஆர்வம் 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 தூங்கும் போதும் அந்த செடி ஏதோ சத்தம் போடுது என்னன்னு போய் பார்க்கறோம் அப்படின்ட்டு இயற்கைக்காகவே எந்த நேரமும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நாங்க ஒரு நிகழ்ச்சி வந்து அது என்ன காடுன்னா, காட்டுக்கு பேரு எழில் சோலை வனம். அந்த வனத்துக்கு நாங்க ஒரு 2 நாள் வந்து தங்கி அங்க இருக்கிற எல்லாத்தையும் கத்துக்கிறதுக்காக நாங்க போனோம். பல்வேறு கல்லூரி மாணவர்கள்லாம் ஒரு வன உலா மாதிரி நாங்க கூட்டிட்டு போனோம். அந்த வன உலாவில அப்பா இருக்காங்க, அதாவது ஐயா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அவங்க மகள் இருக்காங்க. இப்ப நாங்க கல்லூரி மாணவர்கள்லாம் சொல்லவே வேண்டாம், நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். அதுவும் காட்டுக்கு போயிருக்கிறோம்னா அங்க சொல்லவே வேணாம், நம்ம இஷ்டத்துக்கு ஜாலியா இருக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனாலும் பாதுகாப்பா இருக்கணும்ட்டு நாங்களும் சுத்தி சுத்தி வரோம். பசங்க எல்லாருமே விளையாடி சாயங்காலம் நல்லா நைட் எல்லாம் ஜாலியா இருந்துட்டு சாப்பிட்டுட்டு படுத்துட்டாங்க. படுத்துட்டாலும் எல்லாரும் பாதுகாப்பா இருக்காங்களான்னு நானும் என் வீட்டுக்காரரும் ஒரு லைன் அப்படியே போறோம். கொஞ்ச நேரத்துக்கு பாக்குறேன், அப்பாவையும் காணோம் அம்மாவையும் காணோம். மணி 3 ஆகுது, விடிய காலையில 3. எங்க இவ்வளவு நேரத்துக்கு நம்ம கூட தான் உட்காந்துருந்தாங்க, எங்க ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஒரு பக்கம் தேடுறோம், பாக்குறோம். பசங்க அந்த கடைசியில ஒரு காடு, அந்த காடுன்னா தரையில தான் நம்ம தூங்கணும் இல்லைங்களா, அங்க படுத்துட்டு இருக்காங்க. நாங்க அங்க போய் பாக்குறோம். ஒரு மூலையில அப்பா உட்காந்து பாத்துட்டு இருக்காங்க, இன்னொரு மூலையில அம்மா உட்காந்து பாத்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன நம்மள மாதிரி சின்ன பிள்ளைகளா, அவங்களுக்கு தூக்கம்லாம் வராதா? ஆனா நம்மளை நம்பி நம்ம காட்டுக்கு வந்திருக்காங்க. நம்ம வனம் வந்து அவங்களை எதுவும் பண்ணாது, ஆனா நம்ம பிள்ளைகளை நம்ம பத்திரமா பாத்துக்கணும்ட்டு ஒரு அதான் சொல்றல, ஒரு நிமிஷம் கூட கண்ணை சேர்க்காம எங்களுக்காகவே இல்ல, அந்த உணர்வா அந்த பிள்ளைகளை அழகா அந்த இயற்கையோடு இயற்கையா அழகா பார்த்து அந்த ஒவ்வொரு இந்த மின்மினி பூச்செல்லாம் வரும் பாருங்க, அதெல்லாம் பத்தி ஒரு வகுப்பு எடுத்து மரம் என்னென்ன மரம் இருக்கு, அதை வளர்த்தா நீ என்னென்ன பயனடைவ அப்படின்ற வகுப்புலாம் எங்களுக்கு எடுத்து ரொம்ப அழகா அந்த இயற்கை மீது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அந்த கல்லூரி மாணவர்கள் நான் கூப்பிட்டு போனேன்னு சொன்னல, அந்த மாணவர்கள் இப்போ இது நாங்க வன உலா போயிட்டு ஒரு 4-5 வருடங்கள் ஆகுது. இப்ப அந்த வன உலாவுக்கு வந்த மாணவர்கள் எல்லாருமே அவங்க வீட்டுல ஒரு சின்ன காடு உருவாக்கிட்டு இருக்காங்க. நாங்க கூட்டிட்டு போனதுக்கான வெற்றி இதுதானே, எங்களுக்கு இதானே வேணும். மாணவர்கள் செய்வாங்களா?
அது பசங்களை சொல்லவே வேண்டாம் இல்லையா? ஆனா அந்த அளவுக்கு அவங்களோட வகுப்பு வந்து எங்களுக்கு அந்த உணர்வா இருந்துச்சு. அந்த மீது இயற்கை மீது அவ்வளவு பற்று வைத்து தான் மட்டும் பாத்துக்கிறது இல்லாம தன் குடும்பத்தையும் அந்த இயற்கை மீது ஆர்வமா வச்சு ஒரு காட்டையே தன் கைக்குள்ள கட்டமைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஐயா எழில் சோலை வனத்தின் நிறுவனர், அவங்க பேரே பாருங்க, மரம் மாசிலாமணி ஐயா அவர்களை சிறப்புரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
வணக்கம், காலை வணக்கம். விழுப்புரம் தெய்வானை அம்மாள் மகளிர் கல்லூரி Kalam Vidhaigal Virucham Samuga Iyakkam நடத்தும் உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியை எனக்கு முன்பாக முன்னிலை ஆற்றி அமைந்திருக்கின்ற அத்தனை சான்றோர் பெருமக்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இங்கே இந்த உலக மகளிர் தினத்தை சிறப்பாக நடத்த திட்டமிட்டிருக்கிற எனது பாசத்துக்குரிய ஐயா ராஜா அவர்களே, இங்கே முனைவர் ஐயா நமக்கு பின்னாலே நல்ல கருத்துக்களை வழங்க இருக்கிற முத்து ஐயா அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். இப்போ அங்கே இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க இல்லையா ரேகா, அவங்கள நீ முன்மாதிரியை எடுத்தாலே நீங்க நிறைய சாதிக்கலாம். கடந்த 10-15 ஆண்டுகளுக்கு மேலாக நான் அந்த குடும்பத்தை பற்றி நன்கு அறிந்திருக்கிறேன். கடுமையாக அவர் ஒரு பேராசிரியர், பலகட்ட போராட்டம், எதிர்நீச்சல் இருந்தாலும் சமூக பணியிலே இது போன்ற மாணவர்களுடைய இயக்கத்திலே, மரங்கள் நடுவதிலே, இரத்த தான முகாமிலே, பொது இயக்கத்திலே தொடர்ந்து நேரம் காலம் பார்க்காமல் உழைத்து கொண்டிருக்கிற அந்த பெண்மணிக்கு நாம் மகளிர் தினத்தை கொண்டாடுவோம். அவங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியை நாம் செய்து கொள்வோம். இப்போ இந்த கல்லூரியில மகளிர் தினம் கொண்டாடுறதுக்கு உண்டான ஒரு சிறப்பு இருக்கு. நான் இங்க வந்ததுலேருந்து பார்க்குறேன், இந்த அரங்கில் எப்படியாவது ஒரு 250 200 பிள்ளைகள் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 500 பிள்ளைகளா? 600 பிள்ளைகளுக்கு மேல இருக்காங்க. அவ்வளோ அமைதியா இருக்கீங்களே. இந்த கல்லூரியில எப்படி உங்களை கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க? ரொம்ப மன நிறைவா இருக்கு. ஆனா நீங்க வீட்டுல என்னென்ன பண்ணுவீங்கன்னு எல்லாரும் எங்களுக்கு தெரியும். அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. அதை இந்த கட்டுப்பாட்டை இந்த கல்லூரி நிர்வாகம் உங்களை அந்த அளவுக்கு மாணவர்களை கட்டுப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சாதனையாளராக உருவாக்குவதற்கு இந்த கல்லூரியும் நீங்கள் இங்கே அமைதி காப்பதும் நீங்கள் ஒரு வெற்றியாளராக வருவதற்கு இது ஒரு சாட்சியாக நான் பார்க்கிறேன்.
அடுத்ததா இந்த மகளிர் தினத்துல நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பதிவு பண்ணிக்கணும். கர்நாடகாவில் பேனியன் ட்ரீ திம்மக்கா பாட்டின்னு ஒன்று இருக்கு. ஆலமர திம்மக்கா யாரா கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்க கூகுள்ல போய் அடிச்சு பாருங்க, பாத்திருக்கீங்களா? அந்த ஆலமர திம்மக்கா பாட்டி இப்ப அந்த அம்மாவுக்கு வயது 105. அந்த கர்நாடகத்தினுடைய தேசிய நெடுஞ்சாலையில 63 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அது ஆலமரங்களை வளர்த்திருக்காங்க. அது ஒரு பெண். இப்பதான் நமக்கு நிறைய விழிப்புணர்வு இருக்கு, நிறைய சோசியல் மீடியா இருக்கு, ஊடகங்கள் இருக்கு. 60 ஆண்டுக்கு முன்கூட்டியே அந்த தாய் அந்த மண்ணிலே ஆலமர மரங்களை நட்டு வளர்ப்பதனுடைய அந்த விருட்சம் இன்றைக்கு அந்த அம்மா உலக நாடுகள் இருக்கிற எத்தனை அமைச்சர்கள் வந்தாலும் சரி, இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை விருதுகளும் பெற்று இன்றைக்கு பிரதமர் வந்தால் கூட அந்த அம்மையாருடைய காலிலே விழுந்து அவர்களை ஆசீர்வாதம் செய்ய சொல்லக்கூடிய சூழல் இந்த உலகத்திலே பெண்கள் சாதனை அவர்களும் ஒருவர். நான் போய் அவங்கள ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி சந்திச்சேன். அப்ப பார்க்கும்போது தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற அந்த அரசு அவர்கள் தனியாக ஒரு வீடு, 2 காவல்துறை, தனியாக பேருந்து, காரு போன்ற அனைத்து வசதிகளும் செய்து கொண்டிருக்கிறது. அந்த தாய் சொன்னது என்ன தெரியுமா? அவர்களுக்கு வாரிசு இல்லை. அவருடைய கணவர் 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்துட்டாரு. என்னம்மா உங்களுக்கு குழந்தைகளே இல்லையே, அதனால என்ன வருத்தமா அப்படின்னு கேட்டாங்க. 60 ஆண்டுக்கு முன்கூட்டியே 280 ஆலமரத்தை வளர்த்திருக்கிறேன், அதுதான் என்னுடைய பிள்ளைகள் என்று சொன்ன பெண்மணி. விருட்சம் என்பதை விதையை பாதுகாப்பது நம்மளுடைய பாரம்பரியமாக பார்ப்பது பெண்கள் தான். கிராமங்கள்ல விதைகளை அமாவாசை பௌர்ணமி போன்ற நேரங்களிலே பெண்கள் வெயிலிலே காய வைத்து மறுபடியும் எடுத்து வச்சுக்குவாங்க. அந்த விதைகள் முளைப்புத்திறன் கூடுவதற்கு, அதை பாதுகாப்பதற்கு அந்த விதைகள் தான் முக்கியம். அதை பாதுகாப்பதும் ஒரு மகளிர் என்பதை நாம் இந்த மகளிர் தினத்திலே சந்தோஷப்பட்டுக்கலாம். அந்த ஆலமரத்தினுடைய அதை மரங்கள் நட்டதிலே அவர்களுக்கு பெருமை சொல்லுவேன் என்று கேட்கின்ற பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், ஆலமரத்தினுடைய விதை கடுகில் இரண்டில் ஒரு பாகமாக இருக்கிறது. ஆலமரத்தினுடைய வயது 2000 ஆண்டுகள் வாழக்கூடிய ஆலமரத்தினுடைய விதை கடுகை விட சின்னதா.
காத்துல எடுத்து வச்சீங்கன்னா பறந்துடும். அதனால்தான் ஒரு கவிஞன் சொல்லுகிறான், பறவைகள் பழத்தை சுமக்கின்றது, பறவைகள் பறக்கின்ற பொழுது மரத்தை சுமக்குது. அதனால்தான் ஏரி, கண்மாய், குளங்கள் எல்லா இடத்துலையும் மரங்கள் முளைச்சிருக்கு. நமக்கு ஒரு துறை இருக்குது, வனத்துறைன்னு ஒரு துறை இருக்கு. நம்மளாம் கூட ஒரு மரங்கள் நட்டுட்டா அதை புகைப்படம் எடுத்துக்குவோம், அதை நம்ம சோசியல் மீடியாவில் போட்டுக்குவோம், வாட்ஸ்அப்பில் போட்டுக்குவோம். எந்த ஒரு பறவையும் இந்த விதை நான் தான் போடுகிறேன், இந்த மரத்திலே வருகின்ற பழம் என்னுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கும் என்று எந்த ஒரு பறவையும் எந்த ஒரு உயிரினங்களும் நினைப்பதில்லை. இன்றைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய வனப்பரப்பு 33 விழுக்காடுகள் வனம் இருக்கணும், காடு இருக்கணும். அப்போ சமூக காடுகள், காப்பு காடுகள், சோலை காடுகள், இது போன்ற காடுகள், பல்வகைப்பட்ட காடுகள் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய பரப்பில் 17.7 விழுக்காட்டுக்கும் குறைவாக வனம் இருக்கிறது. அதனால்தான் வெப்பம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது, காற்றினுடைய வேகம் அதிகமாக இருக்கிறது, மழையினுடைய அளவு அதிகமாக இருக்கிறது. இது போன்ற சூழல்கள் ஒரு தனி மனித ஆரோக்கியத்தை மிகவும் பாதிப்புக்குள்ளாவதை நாம் அறிந்துதான் இந்த மரம் நடு விழாவிலே நாம் நிறைய எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதனால்தான் நானும் ஒரு 26 ஆண்டுகளாக 15 ஏக்கரிலே 2000க்கும் மேற்பட்ட அரிய வகை மரங்களை, 50,000க்கும் மேற்பட்ட மரங்களையும் 2000 பறவைகளை தங்க வைத்திருக்கிறோம். அதனால்தான் என்னை சுற்றி காடுகள் உருவாகியிருக்கிறது. பறவைகளை பாதுகாப்பதற்கும் பறவைகளை வந்து தங்குவதற்கும் எந்த ஒரு அழைப்பாணையும் கொடுப்பதற்கு தேவையில்லை. பறவைகள் வாழ்வதற்கும் உயிரினங்கள் குட்டி போட்டு அதை ஈனுவதற்கும் ஒரு நல்ல இடம் இருந்தால் தானாக வந்துவிடும். அதனால்தான் ஒரு ஒரு பறவையும் ஒரு கூட்டை கட்டி இனப்பெருக்க காலம் முடிந்த பிறகு மறுபடியும் ஒரு புதிய கூட்டை கட்டுவதற்கு வேறு இடத்தை தேர்வு செய்கிறது. எந்த இடம் நல்லா இருக்குதோ அங்க போயிடும். நம்ம தாத்தா கட்டின வீட்டுல இருக்கிறோம், அப்பா கட்டின வீட்டுல இருக்கிறோம். ஆனா உயிரினங்கள் அப்படி இல்லை. அது சிங்கமாக இருந்தாலும் கரடியாக இருந்தாலும் முயலாக இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் தனியாக ஒரு இடத்தை தேர்வு செய்துதான் குட்டியை போடுகிறது என்பதை நாம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால் அந்த உயிரினங்களுக்கு நம்மை தவிர அந்த உயிரினங்களுக்கு எதுவும் சொந்தம் கொண்டாடுவதற்கு அவர்களுக்கு தெரியாது என்பதனாலே அவர்கள் அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்ற ஒரு முன்மாதிரி உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தேனீக்கள். தேனீக்களிலே 3 வகை இருக்கிறது. பெண் தேனி, ஆண் தேனி, ராணி தேனி, வேலைக்கார தேனி. ஆனா அந்த தேனீக்களுடைய வேலை பார்த்தால் ஒவ்வொரு தேனீக்களும் 5 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து தேனியை எடுத்துக்கொண்டு வருகிறது.
ஒரு தேனி ஒரு இடத்துல இருந்து 5 கிலோமீட்டர் தூரம் தினமும் போய் அந்த வேலைக்கார தேனியை எடுத்துக்கொண்டு வந்தால்தான் இங்கே அந்த தேனை சேகரிக்க முடியும் என்பதை அந்த உயிரினங்களுக்கு தெரிகிறது. அவர்களுக்கு தீபாவளி இல்லை, பொங்கல் இல்லை, கிறிஸ்துமஸ் பண்டிகை இல்லை. ஆனால் நாம் இன்று ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமையை பெரிய விழாவாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். விழா எடுத்துக்கொண்டு நாம் எல்லாம் இன்றைக்கு அதிகப்படியான உணவு மாற்றம், கலாச்சார மாற்றம். இன்றைக்கு எல்லாம் பிறந்த நாள்ல என்ன பண்றோம்? நம்ம அதிகப்படியா பிரியாணியை வெட்டுறோம், இல்லைன்னா கேக்கை வெட்டுறோம் இல்லையா? ஆனா அந்த உயிரினங்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு தெரியாது. அதனால ஒவ்வொரு உயிரினமும் இந்த பூமி தாயை பாதுகாப்பதற்கு மிகப்பெரிய பங்களிப்பை கொடுத்து கொண்டிருக்கிறது. நாம் தான் சூழ்நிலைக்காக வாழ்ந்து கொண்டிருக்கோம் என்பதை நீங்கள் எல்லோரும் இந்த கல்லூரியில் படிக்கின்ற அத்தனை மகளிர்களும் நீங்கள் சாதனையாளராக வருவதற்கு உங்களுக்கு ஒரு சின்ன எளிமையான ஒரு வாய்ப்பாடை சொல்லிக் கொடுக்கிறேன். இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற அத்தனை சாதனையாளர்களும் சாதிப்பது எப்படி சொல்ல முடியுமா? ஒரே ஒரு முக்கியமான கொள்கை. நீங்க சொல்லுவீங்க ஒழுக்கமா இருக்கணும், நல்லா படிக்கணும், திட்டமிடணும்னு சொல்லுவீங்க. நேர நிர்வாகம், இந்த டைம் மேனேஜ்மெண்ட் மட்டும் இருந்தாதான் நீங்கள் அத்தனை பேரும் சாதனையாளராக வருவதற்கு நீங்கள் ஒரு ஊக்குவிக்கமாக அந்த திட்டமிடுதலும் அந்த நேர நிர்வாகம் நீங்கள் எல்லோரும் பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டு இன்னொரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட பதிவு பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். தூக்கணாங்குருவி பார்த்திருக்கீங்களா? தூக்கணாங்குருவி பார்த்திருக்கீங்களா? அது கட்டுற கூட்டம் நம்மளால கட்ட முடியுமா? உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு பொறியாளர் யாரானா அவங்க தான். அப்ப என்ன பண்ணுதுன்னா, ஆண் குருவி தான் கூடு கட்டுது. அது என்ன மாதிரி பொருளை கொண்டு வந்து சேகரிக்குது? கரும்பு சோகை, நெல்லில் இருக்கிற சோகைகள், அருகம்புல், அப்புறம் வந்து நம்ம தர்பப்புல், இது போன்ற புல்களை சேகரித்து அது கூட அமைக்குது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுதுன்னா, ஓய்வு எடுக்கிறதுக்கு ஒரு கூடு கட்டுது. அதுக்கப்புறம் தன்னுடைய இணையை சேர்ந்து வாழ்வதற்கு ஒரு கூடு கட்டி பார்க்குது. அந்த கூடை பெண் குருவி வந்து பார்க்குது. அதான் நீங்க வந்து பார்க்குறீங்க. அந்த கூடு சரியில்லைன்னா எனக்கு அந்த கூடு பிடிக்கலையா அப்படின்னு அது போயிடுது. மறுபடியும் ஒரு புதுசா ஒரு கூட்டை கட்டி அந்த கூட்டில் வந்து பார்க்கின்ற பொழுது அந்த கூடு அதுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அது இனச்சேர்க்கை ஏற்படுத்தி முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கின்ற பொழுது ஒரு சிறு களிமண் துண்டை கொண்டாந்து உள்ள வைக்கும். அந்த சிறு களிமண் துண்டை கொண்டாந்து வைக்கின்ற காலம் முட்டையிட்டு அடை காக்கிற காலம். அதுக்கப்புறம் ராஜா ஐயா சொன்ன மாதிரி ஒரு மின்மினி பூச்சியை கொண்டாந்து அதை உள்ள வைக்குது. எதுக்கு எதுக்கு வைக்குது? வெளிச்சத்தை ஏற்படுத்துது. அந்த வெளிச்சம் முடிஞ்ச உடனே அதுக்கு உணவா எடுத்துக்குது. அப்போ அந்த குருவி ஒரு மண்ணை சேகரிக்கிறது, ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்துகிறது. இப்ப என்ன நடந்திருக்கு?
தூக்கணாங்குருவியே எங்கேயுமே இல்லை. என்ன நடந்திருக்கு? இன்னைக்கு வேளாண்மையில் அதிகப்படியான ரசாயன கலப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதிகப்படியான ரசாயன கலப்பு ஏற்பட்டதுனால சிட்டுக்குருவி போன்ற உயிரினங்கள் இன்றைக்கு அழிந்திருக்கிறது. வயல்வெளியில் போடுகின்ற மருந்து அதிகமாக இருந்ததனால் நண்டு செத்து போச்சு. மண்புழுவுக்கு உழவனுக்கு நண்பனாக இருக்கிற மண்புழு இறந்து போச்சு. தவளை இனங்கள்லாம் அழிஞ்சு போச்சு. இது போன்ற விவசாயிகளுக்கு நன்மை செய்யக்கூடிய உயிரினங்கள் அழிந்து வருவதற்கு உண்டான காரணம் நம்முடைய வளர்ச்சி என்ற பெயரிலே ரசாயனத்தை அதிகமாக பயன்படுத்துவதனால்தான் இந்த உயிரினங்கள் அழிந்து கொண்டிருக்கிறது. மண்புழு அழிந்தால் மிகப்பெரிய பேராபத்தாக இருக்கும். அதே போன்று நண்டு உயிரினங்கள் அழிவதனால் நீர் மேலாண்மை பாதிக்கப்பட்டிருக்கிறது. நண்டு இல்லாததினால் குள்ளநரி கூட்டம் குறைஞ்சிருக்கிறது. உங்க ஊர்ல குள்ளநரி கத்துதா? இல்ல. இப்போ ஒரு 5-6 ஆண்டுகளா குள்ளநரி இல்லாம போயிடுச்சு. குள்ளநரி இல்லாததினால் காட்டு பன்றிகள் அதிகமாக இருக்கிறது. காட்டு பன்றிகள் அதிகமானதனால் விவசாயத்தை பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப மயில்கள் கூட்டம் எங்க பார்த்தாலும் இருக்கு. எல்லா ஊர்லயும் மயில் வந்துருச்சா? இதுக்கு உண்டான காரணம் உணவு சங்கிலி அறுந்திருக்கிறது. இது மிகப்பெரிய பேராபத்தாக நீங்கள் எல்லோரும் சொல்ல வேண்டும். உங்களுக்கு இன்னொரு கருத்தை சொல்லி நான் மீண்டு கொள்கிறேன். இன்றைக்கு மாநில மரமாக இருக்கிற பனை மரங்கள் இன்றைக்கு வெட்டப்பட்டு வருகிறது. இன்றைக்கு அந்த பனை மரங்களை வெட்டுவதை நீங்கள் எல்லோரும் தடுக்க வேண்டும். பனையில் கிடைக்கக்கூடிய அத்தனை பொருட்களும் மிக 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 முக்கியமான மூலப்பொருளாக இருக்கிறது. பனங்கற்கண்டு, பனவர்க்கம், பதநீர் போன்ற மிக முக்கியமான மருந்துகள் வருங்காலத்திலே கிடைக்காமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது. ஒரு பனங்கிழங்கும் ஒரு பனநுங்கும் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கிற அந்த டோல் பிளாசாவில் பாத்தீங்கன்னா 50 பேர் பனங்கிழங்கு விற்கிறாங்க. விற்கிறாங்களா இல்லையா? பஸ் போய் நிப்பாட்டின உடனே பனங்கிழங்கு பனநுங்கு வித்துக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு இதுலயும் 100 குடும்பங்கள் பிழைக்கிறது. ஒரு மாதத்திற்கு 40 லட்சம் ரூபாய்க்கு மேல அங்கே வணிகம் நடக்கிறது. பனைமரங்களை நாம் பாதுகாக்க வேண்டும். இங்க இருக்கிற அத்தனை மாணவ செல்வங்களும் பனைமரத்தினுடைய விழிப்புணர்வை நீங்கள் பேசக்கொள்ள வேண்டும். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற இந்த கல்லூரி முதல்வரும் என்னுடைய தங்கச்சி ரேகா அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ராஜா அவர்களுக்கும் நான் மிகவும் பணிவுடன் பாசத்துடன் இந்த நிகழ்ச்சியை இன்னும் மேலும் வலுப்பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.